அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் தமிழ் கட்சிகள். அப்படி அந்த விடயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. குறிப்பாக தமிழர்களுக்கு சுய ஆட்சியையோ அல்லது பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தினூடாக கொண்டு வருகின்ற மாகாண சபைகளையோ ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையிலே இப்போது தென்னிலங்கையிலே உள்ள ஒரு மிக முக்கியமான சீலரத்தின தேரர் என்று சொல்லப்படுகின்ற மிக முக்கியமான தேரர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை எச்சரிக்கை விடுக்கின்ற வகையிலே அவர் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். குறிப்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கடந்த காலங்களிலே, குறிப்பாக இலங்கையினுடைய ஜனாதிபதி இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ள இருந்த காலகட்டங்களிலே ஒரு கடிதம் ஒன்றை இந்தியாவுக்கு அனுப்பியிருந்தார், இந்தியாவுடைய பிரதமருக்கு கிடைப்பதற்காக. அந்த கடிதத்திலே தமிழர்களுக்கு சுயாட்சி, சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலான ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைக்க வேண்டும், இதற்கான அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்பது அந்த கடிதத்திலே குறிப்பிடப்பட்டிருந்ததாக ஒரு சில ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தி இருந்தது. அப்படி இருக்கின்ற போது இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், இவர் ஒரு இனவாதத்தை பேசுகின்றார், நாட்டை பிளவுபடுத்துகின்ற வேலைகளை செய்கின்றார் என்ற அடிப்படையிலே சீலரத்தின தேரர், ஒரு தேரர் ஒருவர் இந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்த தமிழ் மக்களையும் சிங்கள மக்களையும் பிளவுபடுத்துவதற்காக இனவாதத்தை தூண்டி விடுகின்றார். எனவே அவர் கொழும்பிலே தான் வசித்து வருகின்றார். கொழும்பிலே இருந்து கொண்டு வடக்கு கிழக்கு மக்களை தூண்டி விடுகின்றார். எனவே அவர் எங்கே செல்ல போகின்றார் என்ற நிலை தெரியாமல் போக போகின்றது. எனவே மிக அவதானமாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே சீலரத்தின தேரர் ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கின்றார் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கும். அதனோடு சேர்ந்து இந்த தமிழர்களுக்கான உரிமை என்று பேசுகின்றவர்கள், அதாவது சுயாட்சி சுயநிர்ணய உரிமை என்று பேசுகின்றவர்களுக்கு கடுமையான ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கின்றார். காரணம், நாட்டை பிளவுபடுத்த போகின்றார்கள். எப்படி இலங்கைக்குள்ளே இருந்து கொண்டு இலங்கையை இரண்டாக பிளவுபடுத்துவதற்கு முயற்சிக்கின்றார்கள், அதற்கு இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்கலாம் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். இந்த அனுர அரசாங்கமானது அதற்கு காது கொடுக்க கூடாது, அப்படி அதற்கு ஆதரவாக செயற்பட்டால் நாங்கள் மிக பெரும் கிளர்ச்சிகளை செய்வோம் என்ற அடிப்படையிலே சீலரத்தின தேரர் கடுமையான எச்சரிக்கையை தெரிவித்திருக்கின்றார். இந்த தேரர்கள் வரிசையிலே பார்க்கின்ற போது எல்லோருக்கும் தெரியும், ஒரு சில தேரர்கள் இருக்கின்றார்கள். அந்த காலம் முதல் இந்த காலம் வரையிலே தமிழர்களுடைய வெறுப்புணர்வு கொண்டவர்கள். அதாவது இந்த பௌத்தம் என்பதே ஒரு தியானம், ஒரு தவம் என்ற அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பு பௌத்த மதம். ஆனால் இந்த தேரர்கள் காட்டுகின்ற அட்டகாசம் என்பது இந்த உலகத்திலே எந்த மதத்தினரும் செய்யாத ஒரு விடயத்தை தான் இலங்கைக்குள்ளே இருக்கின்ற ஒரு சில தேரர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படியான கருத்துக்கள், அதாவது அரசியலிலே தலையிடுகின்ற விதமான கருத்துக்களை அதிகமாக பகிர்ந்து வருகின்ற அந்த சீலரத்தின தேரர் இவர் அரசியலிலும் ஈடுபட்டு வருகின்ற ஒருவராக இருக்கின்றார். இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, சொற்ப நாட்களாகவே இந்தியாவோடு இலங்கையுடைய பேச்சுவார்த்தை இடம்பெற்றது முதல், அனுரவுக்கும் இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை இடம்பெற்றது முதல் இந்த புதியதொரு அரசியலமைப்பு என்ற விவகாரம் பேசுபொருளாக வந்திருக்கின்றது. அதற்கு முன்னரே புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இந்தியா, அதுவும் நரேந்திர மோடி அவர்கள் ஊடக சந்திப்பின் போது இலங்கை அரசாங்கம், புதிய அரசாங்கமானது இந்த இந்த முழுமையாக அரசியலமைப்பை முழுமையாக கடந்த அரசியலமை இருக்கின்ற அரசியலமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்துவார்கள் என்பதை நம்புகின்றோம். தமிழர்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவார்கள் என்பதை நம்புகின்றோம். அதே போன்று மாகாண சபை தேர்தல்களை நடத்துவார்கள் என்பதை நம்புகின்றோம் என்ற ஒரு நம்பிக்கை கருத்தை தெரிவித்திருந்தார். இதற்கிணங்க இப்போது தமிழ் கட்சிகள் எல்லாமே இப்போது ஒன்றிணைந்து தங்களுடைய கோரிக்கையை முன்வைத்தே ஆக வேண்டும். காரணம், புதியதொரு அரசியலமைப்பும் உருவாக போகின்றது. இந்த அரசியலமைப்புக்குள்ளேயேனும் தமிழர்களுக்கான தீர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது பலரும் அறைகூவல் விடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொருவரையும் தங்கள் இணைந்து செயற்படுவதற்கு அழைப்புகளை விடுக்கின்றார்கள். இதிலே உண்மையை சொல்ல போனால் இப்போது சிவாஜிலிங்கம் அவர்களுடைய கருத்து இதிலே மிக முக்கியமான கருத்தாக இருக்கின்றது. தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்பட்டு சுயாட்சி சுயநிர்ணய உரிமை சார்ந்து குரல் எழுப்ப வேண்டும், பலமாக இருப்பதற்கு நாங்கள் ஒன்றிணைவு மிக முக்கியம் என்பதை வலியுறுத்தி இருந்தார். அதேபோன்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராஜா கஜேந்திரன், ஸ்ரீதரன், அதே போன்று செல்வம் அடைக்கலநாதன் போன்றவர்கள் எல்லாம் இந்த இணைப்பு பற்றி அதிகமாக பேசி வருகின்றார்கள். குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணைந்து செயற்படலாம் என்ற ஒரு ஊகம் இருக்கின்றது, பலரும் குறிப்பிட்டு வருகின்றார்கள். ஆனால் உறுதிப்படுத்தப்பட்ட விடயம் அல்ல. மாறாக எல்லோரும் இணைவார்களா என்று தெரியாது. ஆனாலும் இணைந்து செயற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டு வருகின்றது. அதற்கான பச்சை கொடிகளும் காட்டப்பட்டு வருகின்றது. எனவே இது ஒரு மையப்புள்ளியிலே இணைகின்றார்கள். குறிப்பாக தமிழர் பேரவை, இந்த தமிழ் மக்கள் பேரவையினால் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு கால பகுதிகளிலே ஒரு ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினாறு கால பகுதியிலிருந்து பதினெட்டு கால பகுதிகளுக்கு இடைப்பட்ட காலங்களிலே ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. தமிழர்களா தமிழர்களுக்கு சுயாட்சி அடிப்படையிலான தீர்வு, அவர்களுடைய பகுதிகளுக்குள்ளே எங்களை நாங்களே ஆள்கின்ற சுய நிர்ணய உரிமை, சுயாட்சி அடிப்படையிலான தீர்வு என்ற விடயம் சார்ந்து ஒரு வரைவு வரையப்பட்டிருந்தது. அந்த வரைவு வரைகின்ற போது தமிழ் கட்சிகள் எல்லாம் ஒன்றாகத்தான் இருந்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற இருந்த தமிழ் கட்சிகள் எல்லாம் அதை ஏகமனதாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். பின்னர் ஏற்பட்ட சில பிளவுகளால் தான் பிரிந்து சென்றார்கள் என்றும் அந்த வரைவை அடிப்படையாக, தமிழ் மக்கள் பேரவையினுடைய வரைவை அடிப்படையாக கொண்டு இப்போதைய ஜனாதிபதியோடு பேச்சுவார்த்தையை நடத்துவோம். காரணம், புதியதொரு அரசியலமைப்பு வரப்போகின்றது. இந்த அரசியலமைப்பும் ஒற்றையாட்சிக்குள்ளே முடங்கிவிடக்கூடாது. அப்படி ஒற்றையாட்சிக்குள்ளே முடங்கிவிட்டால் இந்த எண்பந்த குறிப்பாக எண்பத்தி எண்பத்தி மூன்று தொடக்கம் உருவாகி இந்த மிக பெரும் கலவரங்களுக்கு அந்த ஒற்றையாட்சி மூலம் உருவான அந்த அரசியலமைப்பே மிக முக்கிய காரணமாக இருக்கின்றது. அப்படியான ஒரு விடயத்திலிருந்து இன்று வரை எங்களால் மீள முடியவில்லை. எனவே மீண்டும் ஒரு அரசியலமைப்பு அதே ஒற்றையாட்சிக்குள்ளே எங்களை முடக்கிவிடக்கூடாது என்ற நிலைப்பாட்டிலே தெளிவாக இருக்கின்றார்கள் தமிழ் தேசிய அரசியல்வாதிகள். இதனால் நிச்சயமாக ஒன்றிணைவு பற்றி பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். சுயாட்சி சுயநிர்ணய உரிமை பற்றியும் இன்னும் ஒரு தரப்பு பதிமூன்றாவது திருத்தம் பதிமூ மாகாண சபைகள் பற்றியும் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள் தமிழர்களுடைய தீர்வு திட்ட விவகாரங்கள் சார்ந்து. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது சீலரத்ன தேரர் இந்த மிக முக்கியமான கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இப்படி செய்து கொண்டிருந்தால் எங்கே செல்வார்கள் என்று தெரியாது என்ற அடிப்படையிலே எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். எனவே இந்த கோரிக்கைகளை அனுர அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, நாட்டை பிளவுபடுத்துவதற்கு செயற்பாடுகளை மேற்கொள்ளக்கூடாது என்பதை சீலரத்தின தேரர் கடுமைய கடும் தொனியிலே எச்சரிக்கையாகவே விடுத்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் விஜித ஹேரத், வெளி விவகார அமைச்சராக இருக்கின்ற விஜித ஹேரத் குறிப்பிட்டிருக்கின்றார், நிச்சயமாக ஒரு புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்படுவது என்பது இலங்கைக்குள்ளே உறுதியாகிவிட்டது.
அந்த அரசியலமைப்பு உருவாக்கப்படுகின்ற போது ஒட்டுமொத்த மக்களும் ஒன்றாக சேர்ந்து வாழக்கூடிய நாடாக இருக்கும், தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வு காணப்படும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அந்த வரைவுகள் சார்ந்துதான் இப்போது நாங்கள் இப்போது தீவிரமாக செயற்பட்டு வருகின்றோம் என்பதை குறிப்பிட்டது மாத்திரமல்லாமல், இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை, இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை ஜே ஆர் காலத்தில் உருவாக்கப்பட்டிருந்தது. அந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை நீக்கப்படும். குறிப்பாக புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை நீக்கப்படும், நீக்கப்படுவது உறுதி என்பதையும் தெரிவித்திருக்கின்றார் இந்த விஜித ஹேரத். எனவே ஆனால் இப்போது அல்ல, மாறாக ஒரு மூன்று வருடங்கள் ஆகும், அதாவது தங்களுடைய ஆட்சியின் இறுதிக்கால பகுதியிலே இது இடம்பெறும் என்பதை அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அந்த புதியதொரு அரசியலமைப்பையும் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்பதிலே தமிழ் தேசிய கட்சிகளும் இப்போது வேகம் எடுக்கின்றார்கள். உண்மையிலே இந்த வேகம் தேவையானது. இந்த வேகத்துக்கு பாராட்டையும் கொடுக்கின்றோம். இந்த இணைவு சாத்தியப்பட வேண்டும். இல்லையேல் இந்த சீலரத்தின தேரர்கள் போன்றவர்களுடைய கருத்துகளால் தமிழ் தேசியம் என்பது சிதைக்கப்படும், அல்லது மீண்டும் ஒரு கிளர்ச்சியை அவர் சிங்கள மக்கள் மத்தியிலே தூண்டி விடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. இதை நன்கு தமிழ் தேசிய கட்சிகள் உணர்ந்து செயற்படுவார்கள் என்பதை நம்புகின்றோம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.